இன்னைக்கு மாசுப்பிரமணியம் இன்னொரு சாதனை இந்த மராத்தன் ஓடுனது கொஞ்சம் நேரம் இருந்தா ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் பின்னாடி ஓடுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்தா அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் உடைய புதுப்படத்தை பத்தி விமர்சனம் எல்லாம் பண்ணி முடிச்சு கொஞ்சம் நேரம் இருந்தா அவர் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையை பத்தி கொஞ்சம் கவனம் கொடுப்பார் எனக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா பஞ்சு மிட்டாய் தமிழகத்துல வண்ண பஞ்சு மிட்டாயை தடை செய்ய போகின்றோம் எதுக்கு வண்ண பஞ்சு மிட்டாய் சர்வீஸ் பண்றாங்க அந்த வண்ண பஞ்சு மிட்டாயில கேன்சர் வரும் சுகாதாரத்துறையில கண்டுபிடிச்சிருக்கோம் அதனால வண்ண பஞ்சு மிட்டாய் தடை மக்களுடைய வாழ்க்கைக்கு மக்களுடைய உடம்புக்கு எந்த இது பிரச்சனை ஏற்படுத்தினாலும் கூட தடை பண்ணணும் கரெக்ட் தான் பஞ்சு மிட்டாய தடை பண்ற அளவுக்கு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் நேரம் போட்டு ரூம் போட்டு யோசிச்சு தடை பண்ணிருக்காரு அப்ப டாஸ்மார்க்ல விற்கிறதுனால டானிக்குங்களா அப்ப டாஸ் பார்க்கல சிறப்பா அப்ப டாஸ்மா இருக்குல ஹெல்த் வெங்க சிறப்பு டா அடுத்த பட்ஜெட் நீங்க பாருங்க திராவிட மாடல் அரசு பட்ஜெட்ல டாஸ்பார்க் சாராய தன்னமுன்னா முதலமைச்சர் உடம்பு பெறுவதற்காக டானிக் சிறப்பு அப்படின்னு விற்கிறாங்க இல்லையானு பாருங்க டானிக் சிறப்பு சோ பஞ்சு மிட்டாயில இதனால் புற்றுநோய் வரும் என்று தடை செய்யக்கூடிய அண்ணன் மாசுபுரமணியம் அவர்கள் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு சுகாதாரத்துறை மூலமாக ஒரு அறிக்கை கொடுக்கணும் டாஸ்மார்க் இருக்கிறது எல்லாம் நல்ல பொருள் தான் அது சிறப்பு தான் வைக்கிற ஒன்னாக டாஸ்மார்க் குடிச்சுதாங்க தமிழ்நாட்டில் லிவர் கேன்சர்ல இருந்து ஓரல் கேன்சர்ல இருந்து லிவர் பிரச்சனையிலிருந்து குடல் பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனையும் வருவது டாஸ்மார்க்கில் குடிக்கக்கூடிய அந்த ரசாயனம் சாராயத்தின் மூலமாக மட்டும்தான் இன்னைக்கு பாருங்க சென்னையினுடைய பேருந்து நிலை எங்கிங்கயா இருக்கு செங்கல்பட்டுல இருக்கு அது உண்மையாலுமே செங்கல்பட்டு பேருந்து நிலையம் தான் பேர் வச்சிருக்கோம் கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா மக்கள் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையம் இருக்கும் ஆனா சென்னை மட்டும்தான் உள்ளூர்ல இருந்து வெளியூர் போய் வெளியூர் போறதுக்கு ஒரு பேருந்து நிலையத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள் இதெல்லாம் பேருந்து மக்கள் எல்லாம் கோபத்துக்குள்ளான மேல வரும்போது பாத்துட்டு வந்தாங்க ஐயா ஒரு பஸ் நின்று ஒரே ஒரு பஸ் அவ்வளவு பெரிய பேருந்து நிலையத்திற்கு ஒரே ஒரு பேருந்து நின்று கொண்டிருக்கிறது அமைச்சர்கள் இதை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு வந்தாங்க ஐயா அவர்கள் பின்னால் நிற்பது கூட ஒரே ஒரு பேருந்து மட்டும்தான் அந்த வீடியோ எதற்காக நான் இரண்டு ஆட்சி உங்கள் முன்னால் வைக்கின்றேன் முப்பத்தி மூன்று மாத காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பட்ஜெட் போய் பேர் வைப்பதற்காகவே ஒரு பட்ஜெட் எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாதது செய்யக்கூடிய வேலைகளால் மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை அதையெல்லாம் தாண்டி வளர்ச்சி என்பது கோபாலபுரத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒரு பட்ஜெட்டும் தவிர தமிழகத்திற்காக இதிலே நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கலாம் இன்னைக்கு திமுகவினுடைய ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க வாக்குறுதி நான் படிக்கிற உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் சொன்னதுல மிக முக்கியமாக அவர்கள் சொல்லி இருப்பது சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்குவோம் இன்னைக்கு முப்பத்தி மூணு மாசம் ஆட்சி நம்முடைய ஆட்சியில மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியமும் வேறு சாதாரணமான சிலிண்டர்களுக்கு இருநூறு ரூபாய் மானியமும் நம்முடைய ஆட்சியிலே கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம் வேற எல்லாம் இரண்டாயிரத்தி பிறகு மோடி சிலிண்டர் மூலமாக அந்த முதல் கனெக்ஷன் இலவசம் அவர்களுக்கு முன்னூறு ரூபாய் மாறி இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பே சிலிண்டர் இருந்ததுங்க நான் மோடி சிலிண்டர் மூலமா வாங்கல அவர்களுக்கு இருநூறு ரூபாய் பாடி ஆனால் இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய நூறு ரூபாய் மானியம் இன்னைக்கு மூணு பட்ஜெட் முழுமையாக போட்டு கூட நிறைவேற்ற முடியாத கையாளாக தரமாக ஒரு அரசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இருக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக மாற்றுவோம் இல்லை அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நூறு சதவீத பணம் நாம் கொடுப்பது மத்திய அரசு ஒரு ரூபாய் ஒரு பைசா நூறு நாள் வேலை வாய்ப்பு கட்டத்தில் மாநில அரசு பணம் இல்லை கல்வி கடன் ரத்து செய்வோம் ஒரு பைசாவை காணும் கோவிட் தொற்று காலத்தில் எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டதோ அவர்களுக்கு வட்டியை குறைத்து பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் கொடுப்போம் குறிப்பாக மறைமலை நகர் உட்பட இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொழிற்சாலைகள் அதன் மூலமாக பயன்படுவாங்க ஒரு பைசா கொடுக்கல இன்னைக்கு நம்முடைய மறைமலை நகர் உட்பட தொழிற்சாலைகள் பயன்படுவதெல்லாம் மத்திய அரசனுடைய முதலா திட்டம் மூலமாக நாம கோவிட் மூலமாக கொடுக்கப்பட்ட சிறப்பு நிதி மூலமாக மட்டும்தான் பயன் கிடைக்கிறது தவிர மாநில அரசனுடைய தேர்தல் அறிக்கை மூலமாக இல்லை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல் ஒரு குவிண்டல் குறைந்தபட்ச ஆதரவு இரண்டாயிரத்தி ஐநூறு உயர்த்துவோம் பட்ஜெட்ல காணா ஒரு டன் கரும்பு நான்காயிரம் ரூபாய் பட்ஜெட்ல காணா பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபாய் நான்கு ரூபாய் குறைப்போம் பட்ஜெட்ல காணா தமிழகத்தினுடைய மேல்நிலை பள்ளிகள் கல்லூரியில யார் படிக்கிறீங்களோ போர் ஜி ஃபைவ் ஜி டேப்லெட் உங்களுக்கு கொடுப்பாங்க ஆனா கொடுத்த லேப்டாப்பையும் கொடுக்கிறாங்க அதான் இவர்களுடைய சாதனை மீனவர் பெருமக்களுக்கு இரண்டு லட்சம் வீடு கட்டி கொடுப்போம் ஒரு செங்கல் உதவீங்க பகுதி நேர ஆசிரியர்கள் செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம் சென்னை மாநகரத்துக்கு வந்து பாருங்க ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குகள் இந்த மாதிரி என்னால் படிக்க முடியுங்கய்யா முதலமைச்சர் அவர்கள் எந்த கன உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் எப்படி சொல்றாரு இதுக்கு முன்பு அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தபோது ஜப்பானுடைய துணை முதலமைச்சர் சொல்றாரா இல்ல குடியரசு தினத்தையும் சுதந்திர தினத்தையும் மாற்றி சொல்வார் அந்த மாதிரி சொல்றாரா ஐயா நீங்க திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினோரு வாக்குறுதியை படிங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி படைக்கும் ஒரு பெண்ணோ பென்சிலோ எடுத்து நேரம் நான் உங்களுக்கு உறுதியாக சொல்லிவிட்டு வாக்குறுதியும் கட்சி நிறைவேற்றி விட்டு இந்த யாத்திரையில தைரியமா கொண்டு ஐநூத்தி வாக்குறுதியில முழுமையாக இருபது வாக்குறுதி கூட நிறைவேற்றும் இன்னொன்னு சொல்றேன் இந்த பட்ஜெட் வச்சு சொல்றேன் ஐயா இவர்கள் சொல்லி இருந்தார்கள் தேர்தல் வாக்கு ஆட்சிக்கு வந்தா மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுக்கும் இளைஞர்கள் நிறைய பேர் நிற்கிறேன் அரசு வேலை தான் முக்கியமான ஒரு திட்டம் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கு மத்திய அரசு யூ இருக்கு பிரதமர் அவர்கள் பத்து லட்சம் பேருக்கு கடந்த ஐநூறு நாட்கள் அரசு வேலை கொடுத்திருக்காங்க இந்த மூன்றை தவிர அரசு வேலை இங்கே கிடைக்காது வேலை யூ பி எஸ் சி போனோம் டிஎன்பிஎஸ்சி போனோம் அல்லது மத்திய ரெக்ரூட்மெண்ட் பத்து லட்சம் பேருக்கு வர்றது முடிஞ்சிருக்கு

திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு டி மூலமாக இளைஞர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அரசு வேலை என்பது பத்தாயிரத்தி ஆறுநூறு ஆனா திராவிட மாடல் அரசு சொல்லுவது நாங்கள் அறுபதாயிரம் பேருக்கு அரசு வேலை கொடுத்தோம் வெள்ளை அறிக்கை கொள்ளாமே முப்பத்தி மூன்று மாதத்துல அறுபதாயிரம் பேருக்கு நீங்க அரசு வேலை கொடுத்திருக்கீங்க அதே போய் அதற்கு வெள்ளை அறிக்கை கிடையாது எந்த துறையில எத்தனை பேரை எப்ப நாங்க தேர்தல் அறிக்கையில சொல்லி இருப்பது ஐந்து வருடத்துல மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை அந்த கணக்கு மாசம் என்பது வருஷம் வருஷம் தாண்டி ஆச்சு ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் பேருக்கு அரசு வேலை சொல்றதும் தப்பா சொல்றாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் அரசு வேலை கொடுத்திருக்கணும் அதுவும் அறுபதாயிரம் ஆனா எங்கு இருக்கிற படி டிஎன்பிசி என்பது வெறும் பத்தாயிரத்தி அறுநூறு பேருக்கு மட்டும்தான் அரசு வேலை ஐயா நீங்க எந்த குறிய அடிப்படையில பாத்தீங்கன்னா கூட இந்த முப்பத்தி மூன்று மாத காலத்தினுடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மோசமான அரசாக எந்த குறியீட்டு போட்டு பார்த்தாலும் வளர்ச்சியிலே மோசம் ஊழலே மோசம் மத்திய அரசு திட்டங்களை வாங்கி மக்களுக்கு கொடுக்கிறது மோசம் பொய் சொல்வதில் மோசம் கிராமப்புறத்தினுடைய வளர்ச்சி மோசம் விவசாயிகளுடைய வளர்ச்சி மோசம் பெண்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்கு நிறைவேற்றல மோசம் எல்லா குறியீட்டிலும் மோசம் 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 என்பது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி மூன்று ஆட்சி கால